MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு அரிய அற்புத சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். உண்மைக்கு மிக நெருக்கமான படம், அவசியம் பார்க்க வேண்டிய படம் கொட்டுக்காளி. கொட்டுக்காளி திரைப்படம் பற்றி அந்த படத்தில் நடித்த நடிகர் சூரி கூறுகிறார். அதை பற்றி இப்போது கேட்போம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியா சார்பில் ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கூழாங்கல் படத்தை இயக்கிய அறிமுக இயக்குனர் பி எஸ் வினோத் ராஜ் தனது அடுத்த படைப்பாக கொட்டுக்காளி திரைப்படத்தை இயக்கியுள்ளார். நடிகர் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் நடிகர் சூரி நடிப்பில் உருவாகியுள்ள இப்படத்தின் டீசர் மட்டும் வெளியாகியுள்ளது. திரைப்படம் பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு பல்வேறு மக்களின் ஆதரவை பெற்று பல விருதுகளையும் வென்றது. இந்த நிலையில் சூரி, அண்ணா பென் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள கொட்டுக்காளி திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இந்த படம் குறித்து சூரி அவரது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில், என்னுடைய முந்தைய படங்களான விடுதலை, கருடனில் இருந்து முற்றிலும் வேறுபட்ட திரைப்படமாக கொட்டுக்காளி இருக்கும். இது ஒரு அற்புத திரைப்படம், உண்மைக்கு மிக நெருக்கமான படம். இதில் வரும் என்னுடைய பாண்டி என்கிற கதாபாத்திரம் எல்லா குடும்பங்களிலும் இருக்கும் ஒருவன்தான். இந்த சமூகம் சொல்லிக் கொடுத்த உறவு முறைகளையும் நம்பிக்கைகளையும் பெரிதும் நம்புகிற ஒரு கதாபாத்திரம்தான் பாண்டி. இந்த படத்தில் வரும் பயணத்தில் இந்த சமூகம் உருவாக்கின பாண்டிக்கும் பாண்டி என்கிற தனிப்பட்ட ஒருவனுக்கும் நடக்கிற மனப்போராட்டத்தை சரியா பிரதிபலிக்கணும்னு ரொம்ப கவனமா இருந்தேன். அதை சரியாவும் பண்ணி இருக்கேன்னு நம்புறேன். நீங்க அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படமாக கொட்டுக்காளி நிச்சயம் இருக்கும் என்று பதிவிட்டுள்ளார். இதனால் ரசிகர்களிடையே இப்படத்தின் மீது மேலும் எதிர்பார்ப்பு கூடியுள்ளது. கடந்த மாதம் சூரி நடிப்பில் வெளியான கருடன் மாபெரும் வெற்றியை பெற்றது. அடுத்ததாக சூரி நடிப்பில் விடுதலை டூ மற்றும் ஏழு கடல் ஏழு மலை போன்ற படங்களும் வெளியாக இருக்கிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.